ராதாம்மா பேசுறதுக்கு முன்னாடியே கை தட்டுறா எப்படி? அவங்க பேசும்போது கை தட்டுங்க. சிறப்பு.
ஹரஹர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. அண்ணாமலையும் அண்ணா போற்றி. காவாய் கனக திரளே போற்றி. பக்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன். முப்பொழுதும் திருமேனி தீண்டுவார்க்கு அடியேன். முழுநீர் பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடிசார்ந்தார் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. இங்க வந்திருக்க அனைத்து அடியார்களின் திருவடியை வணங்கி கொண்டு அனைவரும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நம் குருநாதர் இப்பதான் குருந்த மரத்தடியில் விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமான்னு பின்னாடி போய் ஒளிஞ்சு பாடிட்டு வந்தோம். போனோடனே விழி கிடைச்சிடுச்சுங்க. விழி கிடைச்சிடுச்சு, குருவுடைய அருளும் கிடைச்சிடுச்சு. குருநாதரை வருக வருக என்று வரவேற்கிறோம். எப்போது நம் குருநாதர் கூட்டதும் திருவாசகத்தென்றல் ஐயா எப்போது கூட்டாலும் மறுக்காமல் மணிவாசகராக வந்து எழுந்தருளி நமக்கு விழியையும் குரு அருளையும் கொடுக்கறதுக்கு அவரை வருக வருக என்று வரவேற்று அவர் திருவடியை வணங்கிக் கொள்கிறேன். ஐயா இது எல்லாத்தையும் ஐயா சொன்னதும் முன்ன நின்று நடத்தி எங்களுக்கு ஏற்பாடு கொடுத்தி ஐயா குணசேகர ஐயா பொன்னார் திருவடியை வணங்கி வரவேற்கிறேன். ஐ நம்ம வாதவூர் ஐயாவுக்கு உறுதுணையாக இருக்கும் சக்தி இல்லையே சிவம் இல்லை. சக்தியாக என்று என்னைக்குமே இயங்கி கொண்டிருக்கும் நாம் சக்தி அம்மாவை வரவேற்கிறேன். அதற்கும் அப்பாலும் மேற்பட்ட நம் திருவாசகத்தென்றல் ஐயா நம் குருநாதர் எவ்வளோ பேருக்கு இங்கே தாயாகவும் தந்தையாகவும் சகோதரனாகவும் தோழனாகவும் குருவாகவும் நமக்கு எல்லாருக்கும் ஒரு வழிகாட்டியாக இருந்து ஒவ்வொரு மாதம் மாதம் வருஷத்துக்கு ஒரு நிகழ்வு நடந்தது. இப்போ மாதம் மாதம் ஒரு ஒரு நிகழ்வு நடத்தி மாதம் மாதம் அனைவரும் வெளியூருக்கு கொண்டுட்டு போய் மாதம் மாதம் இறையருள் கொடுத்து கொண்டு எல்லாருக்கும் அருளாசியை வழங்கி கொண்டிருக்கும் நம் குருநாதர் திருவடியை வணங்கி எப்போதும் அவர் திருவடியை பிடிச்சு கொண்டு நாம் இந்த மாதிரி அருளாளர்களிடம் நாம் அருள் பெற்று மகிழும்படி அனைவரை திருவடியை வணங்கி வருக வருக என்று வரவேற்கிறேன். நேரம் இல்லாத காரணத்தை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். விண்ணாளும் தேவருக்கு மேலாய வேந்தனே, மண்ணாளும் மன்னருக்கு மாண்பாகி நின்றானே, தன்னார் தமிழளிக்கும் தென்பாண்டி நாட்டானை, பெண்ணாளும் பாகனை பேணும் பெருந்துறை கண்ணார் கயல் காட்டி இந்த நாயேனை ஆட்கொண்ட, கண்ணார் கயல் காட்டி இந்த நாயையும் ஆட்கொண்ட நம் அண்ணாமலையானை பாடுதுங்கான் அம்மான். அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மாவுக்கு அரோகரா. சிவா திருச்சிற்றம்பலம்.